தொன்னூற்று ஆறு பட இயக்குனர் பிரேம்குமாரின் அடுத்த திரைப்படம் மெய்யழகன். இந்த படத்தின் குழுவினர்களுடன் ஹைதராபாத்தில் ஒரு நிகழ்ச்சியில் நடிகர் கார்த்தி ஆங்கரின் கேள்விக்கு லட்டு பத்தி பேச வேண்டாம், அது சென்சிட்டிவ், எனக்கு லட்டே வேண்டாம் என்று ஜாலியாக பதிலளித்தார். அதன் எதிரொலியாக ஆந்திர மாநிலத்தின் துணை முதல்வர் பவன் கல்யாண் கண்டனம் தெரிவித்தார். நடிகராக உங்களை மதிக்கிறேன், அதே சமயம் சனாதனத்தை பற்றி பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் கவனம் இருக்கட்டும் என்று எச்சரித்தார். ஏற்கனவே நடிகர் கார்த்தியின் தந்தையும் மூத்த நடிகருமான சிவகுமார் சபரிமலைக்கு பெண்களை அனுமதிக்க வேண்டும் என்கிற அவரது கருத்தால் பக்தர்கள் வருத்தமடைந்தனர். அதேபோல் கார்த்தியின் அண்ணியும் நடிகர் சூர்யாவின் மனைவியுமான நடிகை ஜோதிகா கோவில்களை பராமரிக்க செலவிடுவதை விட ஆஸ்பத்திரி மற்றும் பள்ளிக்கூடங்களுக்கு செலவிடுங்கள் என்கிற கருத்தால் மக்கள் கோபமடைந்தனர். திருப்பதி லட்டு விவகாரத்தில் சிக்கிக்கொண்டு மக்களின் கோபத்திற்கு ஆளாகாமல் இருக்க நடிகர் கார்த்தி தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட தனது கருத்துக்காக மன்னிப்பை கேட்டதோடு தானும் திருப்பதி பெருமாளின் பக்தன் என்று பகிர்ந்துள்ளார். இவை அனைத்தும் மெய்யழகன் படத்தை புரமோட் செய்வதற்கான திட்டமோ என்ற சந்தேகம் எழுப்பும் விதமாக படத்தின் தயாரிப்பாளர் நடிகர் சூர்யா தனது எக்ஸ் தள பதிவு ஒன்றில் மெய்யழகன் திரையிடப்படும் தேதியை முன்னெப்போதும் இல்லாத வகையில் பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி பதினொன்று என்று தமிழில் குறிப்பிட்டுள்ளார். இதுபோல தமிழ் மாத தேதியை குறிப்பிடுவது சாணக்கிய குழுமத்தின் வழக்கமாக இருந்து வருகிறது.